வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஜூன் இருபத்தி ஒன்று ஒவ்வொரு வருஷம் வரக்கூடிய அந்த தேதி, ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். அந்த நாளில் வந்து எத்தனையோ தலைவர்கள், எத்தனையோ அரசியல்வாதிகள், எத்தனையோ சமூக ஆர்வலர்கள், எத்தனையோ சாதனையாளர்கள், விஞ்ஞானிகள் பிறந்திருக்கலாம். ஆனால் அந்த ஜூன் இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட தினமாக கருதக்கூடிய அளவுக்கு இன்று உயர்ந்திருப்பதற்கு பிரதமர் நரேந்திர மோடியை ஒரு வகையில் பாராட்டலாம். மற்றபடி வந்து அவருடைய ஆட்சி முறைகள் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருந்தாலும் கூட இந்த ஒரு வகையில் அவரை உலகமே இன்று பாராட்டி கொண்டிருக்கிறது. அதாவது ஜூன் இருபத்தி ஒன்று உலக யோகாசன தினம். யோகாவுக்கென்று ஒரு தனி தினம். மகளிர் தினம், ஆண்கள் தினம், பெண்கள் தினம், மற்றபடி தந்தையர் தினம், அன்னையர் தினம் சொல்லி போட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தனி தினம். சரி, யோகாவுக்கென்று என்ன தினம் கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய சமயத்தில் இன்று பதினோராவது யோகாசன தினம், உலக யோகாசன தினம். இந்த தினத்தை கொண்டு வருவதால் என்ன பயன் அப்படிங்கிற யோசிக்கக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக ஒவ்வொருவருக்கும் யோகாசனம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக மத்திய அரசால் உலக அளவுக்கு கொண்டு வரப்பட்ட பதினோரு வருடங்களுக்கு முன்னால் கொண்டு வரப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தினம், கொண்டாட்டத்தின் வெளிப்பாடு. இன்னைக்கு ஜூன் இருபத்தி ஒன்று உலகமே இன்று யோகாசன தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் யோகாசன முகாம்கள், யோகாசன மருத்துவ செயல்பாடுகள், மற்றபடி யோகாசன விழிப்புணர்வு பேச்சரங்கங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்டது இன்னைக்கு உலக அளவு நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மத்திய அரசு, மற்றபடி மிகப்பெரிய அமைச்சர்கள் எல்லாம், பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் யோகாசனத்தை செய்து மக்களுக்கு வெளிப்படுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சரி, பொதுவாக யோகாசனம் அப்படின்னா என்னன்னே தெரியாமலே பல பேர் இருக்கிறாங்க. வாக்கிங் தெரியும், ஜிம்மு தெரியும். நிறைய பேர்த்துக்கு யோகா அப்படின்னா சும்மா அந்த கையை காலை ஆட்டுறதானே இப்படிதான் நினச்சிட்டு இருக்காங்க. யோகானா என்னப்பா? ஓ இப்படி, அப்புறம் இப்படி இப்படி இப்படி, அப்புறம் கீழே தொட்டு குனியறது. என்னப்பா யோகா பண்ணப்பா? கண்ணை மூடினால்தான் யோகாங்க. கண்ணை மூடாட்டி யோகாவே கிடையாது. நிறைய பேர் கண்ணை முழிச்சுக்கிட்டே இப்படி இப்படிம்பாங்க, அதுக்கு பேர் யோகா கிடையாது.
கண்ணை மூடணும். கண்ணை மூடி இப்படி நின்றோம்னா கூட இப்படி நின்று எப்படி அந்த கண்ணை மூடி பத்து தடவை இருபது தடவை எண்ணணும். அப்போ தான் வந்து அந்த வைப்ரேஷன் பாடியில் உள்ளிறங்கும். அப்போ தான் வந்து இருக்கக்கூடிய அந்த குறைபாடுகள் நோய்கள் வந்து குறையும். இதுதான் யோகா. அதை விட்டு போட்டு கண்ணை திறந்துக்கிட்டே அதை செயல்படுத்தக்கூடிய சமயத்தை அதுக்கு பேர் யோகாவே கிடையாது. இது நிறைய பேர்த்துக்கு தெரிவதில்லை. அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து யோகாசன விழிப்புணர்வான பலவிதமான விஷயங்கள் இன்றைக்கி இந்த ஜூன் இருபத்தி ஒன்றில் எங்கு பார்த்தாலும் நடைபெறுவது காரணம் அது யோகா அப்படிங்கிறது அற்புதமான ஒரு மருத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிவதில்லை. ஆங்கில மருத்துவம், யுனானி மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவம், சித்த மருத்துவம், அதை போன்ற யோகாசன மருத்துவம். சரி, யோகா மட்டும் பண்ணுனா போதுமா அப்படின்னா பிராணாயாமம் தியானம் சேர்ந்து பண்ணணும். யோகானா என்ன? அதற்கென்று ஒரு நிலைப்பாடு இருக்கு. ஆங்கில மருத்துவம் என்றால் என்ன, ஹோமியோபதி மருத்துவம் என்றால் என்ன, சித்த மருத்துவம் என்றால் என்ன, அதற்கென்று ஒரு படிப்பு, அதற்கென்று ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? அது மாதிரி தான் கையை நீட்டினோன்னா யோகா வந்துடாது, காலை மடக்கியுடன் அது யோகா ஆகி விடாது. முறைப்படி எதை எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தின் அடிப்படையில் யோகாவும் இருக்குது. உங்கள் சௌரியத்துக்கு கையை நீட்டி காலை நீட்டினோன்னா யோகாவாகி விடாது. சில டாக்டர்கிட்ட போனோம்னா கை கால் வலி, மற்ற சோன்ஸு ஏதோ இடுப்பு வலின்னு சொல்லக்கூடிய சமயத்தில் மருந்தோட கொடுத்துட்டு சில பயிற்சிகள் சொல்லி போட்டு இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுவார். அவர் சொல்கிறதெல்லாம் யோகா தான் சார், நீங்கள் சொல்கிறது யோகா சார் அப்படின்னா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, கையை இப்படி ஆட்டுங்க இப்படி ஆட்டுங்க, உங்களுக்கு வந்திருக்கிற ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், கூடவே மருந்து சேர்த்துக்குங்க அப்படின்னா அதுதான் யோகா. அது வந்து கண்ணை திறந்துக்கிட்டே செய்யணுமா, கண்ணை மூடிக்கொண்டு செய்யணுமா அப்படிங்கிற அதை சொல்ல மாட்டார். ஏன்னா ஆங்கில மருத்துவனுக்கு இதெல்லாம் தெரியாது. அதனால் வந்து கண்ணை மூடிக்கொண்டு செய்யக்கூடிய சமயத்தில் மருந்துகள் தேவையில்லை. அதான் யோகா, இயற்கையான ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம். கூட பிராணாயாமம், மூச்சு பயிற்சி, தியானம் ரெண்டையும் கலந்துக்கணும். அதாவது சாப்பாடு, குழம்பு, பொரியல், யோகா, பிராணாயாமம், தியானம். ஆமாம், யோகா மட்டுமே செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய பலன்கள் முப்பத்தி மூணு சதவீதம் தான் கிடைக்கும். பிராணாயாமம் கலக்கக்கூடிய சமயத்தில் அறுபத்தி ஆறு, தியானம் கலக்கக்கூடிய சமயத்தில் தொண்ணூற்றி ஒம்பது. ஒரே ஒரு பெர்சன்ட் தான் மிச்சம். அது இறைவனுக்காக அப்படின்னு விட்டுருங்க, இறை வழிபாடு முடிஞ்சு போச்சு. மற்றபடி வந்து யோகா, பிராணாயாமம், தியானம்ங்கிறத ஒரே சார்ட்டாக செய்யக்கூடிய சமயத்தில் தான் ஒன்று ஒன்று ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரம் கட்டாயமாக செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையின் அந்த அடிப்படையே மாறிவிடும், உடலும் மாறிவிடும், அதற்கு தகுந்த மாதிரி உள்ளமும் மாறிவிடும். உலகத்தில் ஏகப்பட்ட மருத்துவ பயிற்சி முகாம்கள், மற்றபடி வந்து வாக்கிங், ஜிம்மெல்லாம் இருக்குது. எல்லாமே வந்து உடம்பை மட்டுமே ஆரோக்கியப்படுத்தும், மனதை ஆரோக்கியப்படுத்தாது.
யோகா பிராணாயாமம் தியானம் மட்டும்தான் உடம்பையும் சேர்த்து மனதையும் ஆரோக்கியப்படுத்தி ஒரு மனிதனை நல்வாழ்வுக்கு கொண்டு வர முடியும். ஒரு செயல்பாடு அப்படின்னா உடம்பு மட்டுமே உட்கார்ந்த வேலைக்கு ஆகாது, மனதும் சேர்ந்து கலந்து பண்ணக்கூடிய சமயத்தில் அந்த உடம்பில் ஒரு நோய் இருந்தது அப்படின்னா அது அவரை விட்டு அந்த உடம்பை விட்டு நீங்கும். சரிங்க, பொதுவாக யோகா பிராணாயம் தியானம் பண்ணிட்டோம்ங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ நோய் குறைஞ்சு விடுமா? குறையாது. யோகா முப்பத்தி மூணு சதவீதம், பிராணாயாமம் முப்பத்தி மூணு சதவீதம், தியானம் முப்பத்தி மூணு சதவீதம், டோட்டலாக நூறு சதவீதம் யோகா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இந்த யோகா மட்டுமே அப்படின்னு எடுத்துக்கொள்ள சமயத்தில் அது ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேலை செய்யும். சரி, அப்போ என்னதான் இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்னா அதுதான் வந்து அசனம். அசனம் என்றால் உணவுன்னு அர்த்தம். அசனம் பாதி, ஆசனம் பாதி. அசனம் என்றால் உணவு, ஆசனம் என்றால் யோகா. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த யோகாவை மட்டும் செய்யக்கூடிய சமயத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் உங்களுக்கு எந்த ஒரு நோயாக இருந்தாலும் எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலும் உங்களை விட்டு நீங்கும். ப்ளஸ்ஸு உணவு முறைகளை சேர்த்துக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக நூறு சதவிகிதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். அப்போ உணவு மருத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம், உணவுங்கிற ஒரு விஷயம், நம்ம என்ன உள்ளே இறக்குறோமோ அதாங்க நோய் அல்லது மருந்து. அதை கரெக்டாக இறக்கக்கூடிய சமயத்தில், மற்றபடி அதை சதவீதமாக ஒரு விஷயம் பண்ணக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக அது நோயாக மாறப்போகிறது, இல்லைன்னா ஆரோக்கியமாக மாறப்போகிறது. அதாவது ஒவ்வொரு நாள் காலையிலும் நைன் டு லெவன் சாப்பிடவே கூடாது. எத்தனை பேர் கடைபிடிக்க சொல்லுங்கள் பாப்போம், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. காலையில் ஒம்பது மணிலேருந்து பதினோரு மணி வரை nine A M to eleven P M சாப்பிடவே கூடாது. எத்தனை பேர் சொல்லுங்க பார்ப்போம். அப்போ தான் நம்ம ஆள் வந்து ஒம்பது மணிக்கு தான், சில பேர் ஒம்பது மணிக்கு எந்திரிக்கிறவனே இருக்கிறான். அப்புறம் எந்திரிப்பார், குளிப்பார், பத்து பத்தரைக்கு சாப்பிடுவார், முடிஞ்சு போச்சு. கையை கழுவி முடிகிறப்ப பதினோரு மணி ஆயிரும். அப்போ என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அப்புறம் எப்படி அந்த யோகா அவர் செய்ய செய்த அந்த யோகா எவ்வாறு வேலை செய்யும்? நைன் டு லெவன் சாப்பிடவே கூடாது. இதை எவருமே மெயின் பண்ண கிடையாது. அதே மாதிரி டீ, காபி, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடிய சமயத்தில் பாடியில் வந்து ஃபுல்லாக வாயு சம்மந்தப்பட்ட வகையும் மலச்சிக்கல் எல்லாமே ஏற்படும். இது செய்யக்கூடிய சமயத்தில், யோகா செய்யக்கூடிய சமயத்தில் இதெல்லாம் போய் தடையாக நிற்கக்கூடிய சமயத்தில் எப்படி இந்த யோகாவுடைய பவர் வந்து உடம்பை ஆட்டி படைக்கும், அல்லது யோகாங்கிற ஒரு கான்செப்டின் வழிபாடாக உடம்பு வந்து ஆரோக்கியத்தை அடைய முடியும்? கட்டாயமாக அடைய முடியாது. அப்போ யோகாவும் செய்யுங்க, உணவு முறைகளையும் சரிபடுத்திக் கொள்ளுங்கள். அதாவது அசனம் பாதி ஆசனம் பாதி செய்யக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக அந்த விழிப்புணர்வான ஒரு விஷயம் எவ்வளோ ஒரு ஆழமாக இருந்தாலும் அந்த உணவு முறையில் நம்ம செய்யக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக ப்ளஸ் யோகாவும் கலக்கக்கூடிய சமயத்தில் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியம் வரும். இதை பல பேர் உணர்வதில்லை. அதனால் இதை உணர்ந்து நம்ம யோகாசனம் இந்த தினத்தில் உறுதிமொழி செய்வதற்கு நாம் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆமாம், என்னங்க நான் பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கேனுங்க, முட்டி வலி தீரல, இடுப்பு வலி தீரல, சக்கரை நோய் அப்படியே இருக்குதுங்க. இன்றைக்கி ஒரு உணவு முறையில் மாற்றம் இல்லையே, புரியுதுங்களா? அப்போ யோகா ஃபிஃப்டி பர்சன்ட்டு, உணவு ஃபிஃப்டி பர்சன்ட், அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட். அப்போ தான் வந்து ஒரு யோகா வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்னா அது ஃபிஃப்டி பர்சன்ட் தான், அது பல பேருக்கு தெரிவதில்லை. அதனால் வந்து யோகா பண்ணக்கூடிய அனைவருமே அற்புதமான ஒரு மருத்துவமாக நினைத்து பண்ணுங்கள். அது உங்கள் சௌரியத்தை கையாட்டணும் யோகாவை, அதற்கென்று ஒரு நிபுணத்துவம் இருக்கிறாங்க, அதற்கென்று ஒரு யோகாசன மருத்துவர்கள், யோகாசன மருத்துவ தெரபிஸ்ட் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்டு செய்யுங்க. நான் கூட யோகா தெரபிஸ்ட்டு தான். எங்கள் நம்முடைய பவர் ரைட்டர் யூடியூப் சேனலுக்கு போங்க. Power writer P O W E R W R I T T E R space விடாமல் அடிங்க. அப்புறம் ஸ்பேஸ் விட்டு யோகான்னு அடிங்க. அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினாலு பா வீடியோ போட்டிருக்கேன். தியானம் சம்மந்தப்பட்ட நாலஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன நோய் அப்படிங்கிறத டைட்டில் எழுதியிருப்பேன். உடனே அடித்து அதை ஒன் டே, ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஹவர் செஞ்சுருங்க. கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு அதில் ஒரு ஆரோக்கியம் இருக்குது. நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, நாற்பத்தி ஒம்போதாவது நாள் உங்களுக்கு கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தை அது கொடுக்கும். அப்படி தொடர்ந்து செஞ்சுட்டே வந்துருங்க. ஆமாம், மிகப்பெரிய ஒரு நோய்களெல்லாம் உங்களை விட்டு தரும். அதாவது வந்து இந்த உலகத்தில் உள்ளது மொத்தம் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய் தான். நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்போதாவதாக ஒரு நோய் எங்கேயுமே கிடையாது, நம்ம சித்தர் சொன்னது. அதனால் வந்து ஆங்கில மருத்துவத்தில் சில பேர் சொல்லுவாங்க ஆயிரக்கணக்கான நோய், லட்சக்கணக்கான நோய்ம்பாங்க. அதெல்லாம் ஏற்றுக்காதீங்க. மொத்தமே நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய் தான். புரிஞ்சு? அதுக்குள்ளே தான் எல்லாமே அடங்கியிருக்கு. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த மாதிரி ஐ ஃபைவ் எலிமெண்ட்ஸால் ஏற்படக்கூடிய பாதிப்புக்கெல்லாம் நோய் அப்படிங்கிற கான்செப்ட். இந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸ் ஒழுங்காக வச்சுக்கிட்டோம் அதே ஆரோக்கியம். அதைத்தான் அந்த யோகா பண்ணும். புரியுதுங்களா? தலைக்கு மேலே ஆகாயம், என்ன புரியுதுங்களா? தலை வந்து கபம், தலையிலிருந்து உச்சந்தலையிலிருந்து நுரையீரலின் அடிபாகம் வரை கபம், நுரையீரலின் அடிபாகத்தில் இருந்து தொப்புள், ஆமாம், நடுப்பகுதி வரை உங்களுக்கு நெருப்பு, தொப்புளின் நடுப்பகுதியிலிருந்து உள்ளங்கால் வரை உங்களுக்கு வாயு. அவ்வளோ முடிஞ்சு போச்சு. ஃபைவ் எலிமெண்ட்ஸ் இதில் உட்காந்துக்கும். இதை சரி விகிதமாக நம்ம பாடியில் வச்சுக்கிற சமயத்தை எந்த நோயுமே கிடையாது. இதை ஒன்றுக்கு ஒன்று முரண்படக்கூடிய சமயத்தை கட்டாயமாக அது நோயாக பரிணமித்து நம்மளை தாக்கும். இதை தாக்குதலை ஏற்படுத்தி விடக்கூடாது. எந்தெந்த இடத்துல வாயு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை சரிசமமாக வைத்துக்கொள்ள மிக அற்புதமான ஒரு மிகப்பெரிய வைத்துக்கொள்ள பயன்படக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு கேடயம் தான் யோகா, பிராணாயம், தியானம். ஆமாம், இந்த கேடயத்தை ஒழுங்காக பயன்படுத்தக்கூடிய சமயத்தில் உணவு முறைகளையும் நாம் கலந்து செய்யக்கூடிய சமயத்தில் கரெக்டாக எங்கே வாயு, எங்கே கபம், எங்கே நெருப்பு க்ளீனாக நமக்கு பாடியில் தங்கும். அப்படிங்கிறப்ப எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ஆமாம் நூறு நாட்களுக்கு மேல் ஆயுள் கெட்டியாக ஆரோக்கியமாக வாழக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான ஒரு ரகசியம் வந்து யோகாவில் இருக்குது. அதனால் வந்து யோகாவையும் செய்யுங்கள், உணவை சரிவிகித உணவை கரெக்டாக உணவு மருத்துவத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அசனம் பாதி அசனம் ஆசனம் பாதி அப்படிங்கிற சமயத்தில் கட்டாயமாக ஒரு மனிதனால் நோயற்று வாழ முடியும், ஆரோக்கியமாக வாழ முடியும். அது இந்த உலக யோகாசன தினத்தை நாம் வந்து மிகப்பெரிய உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். ஆமாம், மற்றபடி வந்து எத்தனையோ நோய்களுக்கு எப்படிப்பட்ட மருத்துவர்கள் இருந்தாலும் முதலில் வந்து யோகாசனத்தை செய்து அதிலிருந்து முடியவில்லை என்று சொன்னால் பிற மருத்துவத்தை நாடும் போதில் கட்டாயம் நமக்கு பணம் மிச்சம், நேரம் மிச்சம், மற்றபடி எல்லாமே மிச்சம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.